ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்குங்க. நமக்கு ஒயர் கூட பார்சல் தாங்க. நம்மளுக்கு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க மதுரையிலேருந்து பின்னி அனுப்பியிருக்காங்கங்க. அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்து அது முடிஞ்சு இப்போ செகண்ட் ஆர்டர் கொடுத்தேங்க. அந்த செகண்ட் ஆர்டரையும் வந்து எனக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அவங்க எனக்கு கொரியர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்னென்ன கூடை இருக்குது, என்ன டிசைனில் இருக்குது, என்ன கலரில் இருக்குது, எப்படி பின்னிருக்காங்க. அதை நான் பார்க்குறத விட நீங்களே பாருங்கள். நீங்களே பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே அழுத்திருங்க. போன டைம் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த பார்சலை பிரிக்கிறதுக்கே இவ்வளோ நேரமா, ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் டக்குன்னு கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து பிரிச்சிட்டேன். எல்லாமே வேணும்னு செய்கிறதில்ல, எல்லாம் தற்செயலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஷார்ட்டாக டக்குன்னு பிரிச்சிட்டோம். பிரித்ததும் பாருங்கள், இதில் நிறைய கூடை இருக்குது. நிறையன்னு சொல்ல முடியாது, ஒரு நாலு கூடை தான் இருக்குது. நாலு கூடையும் பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக கலர் கலராக டிசைனாக இருக்குது. நாலுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக பின்னுறாங்க அந்த சிஸ்டர் வந்து. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட வந்து சில பேர் லைக் பண்ணுறாங்க, சில பேருக்கு வந்து கொஞ்சம் திட்டமாக கேட்பாங்க. எனக்கு பாருங்கள், அந்த ஒடுக்கு விழுந்த மாதிரி இருக்குது. அந்த ஒடுக்கே எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கூட பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்குது கூட. ஆனால் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் கொடுத்தாங்க, இந்த டிசைனு இந்த கலரு அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக நமக்கு வந்து சொல்லி கேட்டதுனால இதையே நானும் அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணி அதுதான் அவங்க வந்து பின்னி எனக்கு அனுப்பியிருக்காங்க. அச்சு அசல் அப்படியே நான் அனுப்புன மாதிரியே எனக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த நாலு கூடையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்று என்ன சைஸு எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கலரு பாருங்கள், இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. கலரும் மூணு கலராக வச்சு பின்னிருக்காங்க. இது வந்து double colour, Black and white. இதுதான் எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஆர்டர் கொடுத்த கூட இது சூப்பராக பின்னிருக்காங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அளவுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரோல் கூட அளவு தாங்க. ரெண்டு ரோலுக்கு என்ன பின்ன முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க போட்டிருக்காங்க. அடியில் வந்து Black colour போட்டிருக்காங்க, மேலே வந்து டபுள் கலர் கலந்து போட்டிருக்காங்க. இது ஒரு டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னோடய வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட ஆர்டர் கேட்டு நான் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்து செகண்ட் ஆர்டரும் கொடுத்து இப்போ அதை அழகாக முடிச்சுட்டு இப்போ தேர்ட் ஆர்டரும் அவங்க வந்து இப்போ எனக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு கூட கேட்டு அவங்க எனக்கு ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டரை நான் நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ண போகிறேன். இந்த கூடையும் அவங்க வந்து கேட்ட கூட தான். இந்த கலர் காம்பினேஷன், இந்த பூ டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே நான் செலெக்ஷன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு செலெக்ஷன் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கலர்லாம் சூப்பராக வந்து சூஸ் பண்ணி எனக்கு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, நானாக வந்து ஒரு கலர் சூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ண மாட்டேன். ஆனால் அந்த சென்னையில் உள்ள சிஸ்டர் வந்து சூப்பராக செலெக்ஷன் பண்ணி எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர் தாங்க எனக்கு ஃபஸ்ட்டு ஆர்டரு. இது வந்து நான் நாளைக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக கொரியர் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த கூடை பின்னி கொடுத்த சிஸ்டருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க, பார்த்து பார்த்து கூடையை வந்து போட்டிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். அடுத்த ஆர்டரும் நான் கொடுத்துட்டேன், அதையும் அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே எனக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ மூலிமா வந்து என்கிட்ட கேட்டு தான் எனக்கு எல்லாமே இப்போ கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
இந்த கூடையும் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ரோல் தாங்க. ரெண்டு ரோலில் வச்சு அழகாக போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. எனக்கு வந்து பிடிச்சிருந்தது, செக்குடு போட்டிருக்கு, கலரும் நல்லாயிருக்கு. சரி பிடிச்சதுனால நான் பார்த்துட்டு ஓகே எனக்கு அனுப்பிவிடுங்கன்னா, சரி கொரியர் அனுப்பும் போதே எக்ஸ்ட்ரா ரெண்டு கூடையும் வச்சு எனக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ நாலு கூடையும் எனக்கு கொரியர் வந்திருக்கு. சிஸ்டர் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு நான் கொடுத்த ஒரு ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த குட்டி கூடை தான் பின்ன சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்து கூடை குட்டி கூடை பின்னி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். பத்து கூடையும் எனக்கு அழகாக பின்னி அனுப்பிட்டாங்க. எனக்கு அது பிடிச்சி தான் இப்போ செகண்டாக அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தேன். இப்போ அதுவும் முடிச்சிட்டாங்க. இப்போ தேர்டாக ஒரு ஆர்டரும் கொடுத்துருக்கேன். அதுவும் நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாமே எனக்கு வீடியோ பார்த்து வர ஆர்டர் தாங்க. அந்த ஆர்டர் பிரகாரம் தான் நான் ஒருத்தவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து எல்லாரையும் செய்ய சொல்கிறேன். எனக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாறு பேர்கிட்ட ஆர்டர் கேட்டு மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, காலும் பண்ணுறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கேன். இது கடைசி வரைக்கும் தொடரணும் அப்படின்னாக்கா நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா என் வீடியோவை பார்த்து நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கினா தான் நான் என்னை நம்பி வரவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒர்க்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியும். ஏன்னா நான் இப்போ ஆர்டர் கொடுத்து கொடுத்து இப்போ நான் கூடையை வாங்கி காசு போட்டு நான் வீட்டில் எல்லாத்தையும் வச்சிக்க முடியாது. அதை நான் யார்கிட்டயாவது திறமையாக சேல்ஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற யாருக்காவது கூட வேணும்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு குறைச்சி உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்து இவங்க எனக்கு கொரியர் அனுப்புகிறாங்கன்னா அந்த கொரியர் சார்ஜ் முதற்கொண்டு நான் கொடுத்துட்றேன். கூடைக்கு என்ன லோக்கலில் நம்ம ரேட்டு கொடுக்குறோமோ அந்த ரேட்டு தான் இப்போ நான் இவங்களுக்கு கொடுக்குறேன். அதே இவங்களும் ஓகேன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்கு நமக்கும் உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சூப்பராக போயிட்டு இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இவங்களுக்கு நம்ம அடுத்தடுத்து ஆர்டர் நிறையா கொடுக்கலாம் நம்பி. இந்த ஒயர் கூடை பிஸ்னஸ் பற்றி எல்லோரும் சொல்கிறாங்க. என்னது ஒயர் கூடையா, எங்கேயோ இப்போ ஒயர் கூடை இருக்குது வேணுமான்னு கேட்டால், என்னது ஒயர் கூடையா, எப்படி இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க, எப்படி இதை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்லாம் ஒரு மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா இது அவங்க சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒயர் கூடையை வச்சு நம்ம ஒரு அளவுக்கு முன்னுக்கு வர முடியுமா, பிஸ்னஸ் பண்ணி ஓரளவுக்கு பேர் வாங்க முடியுமா அப்படின்லாம் ஒரு டவுட் இருக்குது. நம்ம வந்து அதை பற்றிலாம் கவலைப்படலைங்க. நம்ம யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, எனக்கு உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் போதுங்க, அது மட்டும் போதுங்க. நிறைய பேர் இன்னும் எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர்கிட்ட பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் பேர் அதெல்லாம் சரியாக ஞாபகம் இருக்க முடியாது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் வந்து கரெக்டாக பார்த்து புரிஞ்சுப்பேன். நான் நோட்டு போட்டு கூட எழுதி வச்சுப்பேன் பேர்லாம். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் எல்லாருக்கும். இந்த ஒயர் கூடையெல்லாம் வாங்கி வாங்கி நான் அப்படியே வச்சுட்டா ஒன்றும் சரி வராதுங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் போயிட்டு ஒரு கடையை பேசி இன்றைக்கி பிடிச்சிருக்கேங்க. ஒரு கடையை பேசி அந்த சிஸ்டர்கிட்ட நான் ஒரு நாலு ஒயர் கூட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்களும் வந்து கொஞ்சம் மாடல் மாடலாக கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி மாடல் மாடலாக நம்ம பின்னி ரெகுலராக அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இன்றைக்கி ஒரு கடையாக இருந்தது இன்றைக்கி நாலு கடையாக மாறி இருக்குது நமக்கு. இன்றைக்கி நாலு கடை இருக்குதுன்னா அது இன்னும் கொஞ்சம் நாளில் ஒரு பத்து கடையாக கூட மாறலாம். அப்போ வந்து நம்ம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த மாதிரி திறமை உள்ள பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு வந்து கூடை பின்னி தர ரெடியாக இருக்குன்ற மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கூடை பின்னுற ஆர்டர் நிறையா கொடுக்கலாம். எதிர்காலத்தில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்பி நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.